வணக்கம். NEWS FOUR செய்திகள். UmagineTN தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு. தமிழக அரசின் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில் இரண்டு நாட்கள் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் யுமாஜின் தமிழ்நாடு என்ற தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு நடைபெற்றது. இதனை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து தகவல் தொடர்பு மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் கண்காட்சியை தொடங்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். முதலில் ஜெஎஸ்பி என்விரோ மற்றும் இஎக்ஸ்ஆர்ஏ ரோபாட்டிக்ஸ் நிறுவன அரங்கத்தை பார்வையிட்டார். ஜெஎஸ்பி என்விரோ நிறுவனத்தின் தலைமைச் செயல் அலுவலர் அவர்களது நிறுவனத்தின் பட்ஸ் என்ற நுண்ணுயிர் எரிபொருள் செல் தொழில்நுட்பம் குறித்து விளக்கினார். இது நுண்ணுயிரிகளை பயன்படுத்தி கழிவு நீரில் உள்ள கரிம அசுத்தங்களை சிதைத்து மின்சார வடிவில் ஆற்றலை உற்பத்தி செய்யும் ஒரு உயிரியல் செயல்முறையாகும். XERA ரோபாட்டிக்ஸ் குறித்து மோகனகிருஷ்ணன் கூறுகையில், தொழிற்துறை சார்ந்த நீருக்கு அடியில் இயங்கக்கூடிய ஆளில்லா அமைப்புகளில் தானியங்கு ஆய்வு மற்றும் அட்வான்ஸ் நேவிகேஷன் முறையில் இயங்கக்கூடிய புத்திசாலித்தனமான ஆர்ஓவி எக்ஸ்ரா ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம் குறித்து விளக்கினார். அதனைத் தொடர்ந்து செராதத்வா இன்னோடெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் அரங்கை அமைச்சர் பார்வையிட்டார். இந்த நிறுவனத்தின் நிறுவனர் தலைமைச் செயல் அலுவலர் டாக்டர் கணேஷ் பாபு தங்களது நிறுவனத்தின் தயாரிப்புகள் பற்றி கூறும் பொழுது, கண்ணிமைக்கும் நேரத்தில் நானோ இழைகள் குறித்த அல்ட்ரா ஸ்பின்னர் நானோ ஃபைபர் எந்திரம், குறைந்த மற்றும் திறமையான பாலிமர் மற்றும் செராமிக் ஃபைபர் உற்பத்தி செய்யும் எந்திரத்தின் செயல்பாடுகள் மற்றும் உயர் வெப்பநிலை பயன்பாடுகளுக்கான தனித்துவமான மேம்பட்ட ஆக்சைடு அல்லாத ஐநூறு டிகிரி சென்டிகிரேட் முதல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு டிகிரி சென்டிகிரேட் வரையிலான வெப்பநிலையில் செராமிக் பொருட்கள் குறித்த முன்னோடி திரவ தொழில்நுட்பம் குறித்தும் விளக்கி பேசினார். NEWS FOUR செய்திகளுக்காக வை மாரிமுத்து.